நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி 26. அங்க இருக்கிறவங்க கிட்ட போனை கொடு என்று அவர் கூறவும், ஏன் மதர் என்று இவள் தயங்க, இப்ப நீ குடுக்கறியா இல்ல நானே நேர்ல வரட்டுமா என்று அவர் சீறி பாய, சற்றே பயந்தாள் அவர்களுக்கு தன் மேல் உள்ள அக்கறை புரிந்தவளாக உள்ளே சென்றாள். சமையல் கட்டு தாண்டி கூட்டது பகுதியில் அனைவரும் அமர்ந்திருக்க, நல்ல வேளை இன்னும் படுக்க யாரும் போகல என்று நினைத்தவள் அவர்கள் முன் சென்று நின்றாள். தன்னை எடுத்து வளர்த்த அன்னை பேசுவதாகவும் தான் இங்கு வந்ததை இப்பொழுதுதான் அவரிடம் கூறியிருக்கிறேன், உங்களிடம் பேச வேண்டும் என்று கூறுகிறார் என்று கூறி போனை முத்துப்பாண்டியிடம் நீட்ட அதை வாங்கியவர் வணக்கம்மா என்று ஆரம்பித்தார். அங்கு என்ன சொல்லப்பட்டதோ நீண்ட நேரத்திற்கு பிறகு, பதறாதீங்கம்மா, பயப்படாதீங்க, எங்க வீட்டில் நல்லபடியாக தான் பொண்ணு இருக்கு, நாங்க பார்த்துக்கிறோம், கவலைப்படாதீங்க, எங்க வீட்டில் தான் தங்க வச்சிருக்கோம், பத்திரமா பார்த்துப்போம், நம்புங்க, இதோ என் போஞ்சாதி கிட்ட பேசுங்க என்று அவர் கூற, அவரிடம் இருந்து போனை வாங்கியவள், மதர் வீடியோ கால் பண்ணி தரேன், செண்பகம் மாமாவை பாருங்க என்று இவள் கூற, பேசாத நீ, உன் மேல கடும் கோபத்துல இருக்கேன், அவங்க கிட்ட முதல்ல போனை கொடு, உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன் என்று கோபம் போல் காட்டிக்கொள்ள சிரித்து கொண்டவள் வீடியோ கால் செய்து செண்பகத்திடம் நீட்ட இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சாதாரண நலம் விசாரிப்புகளுக்கு பிறகு நீரஜா, இப்ப என் பக்கத்துல இருந்தா கண்டிப்பா அடித்து இருப்பேன் என்று மதர் கூற, ஆமாங்க உங்க கோபம் நியாயமானதுதான், என்கிட்ட எவ்வளவு அழகா பொய் சொல்லி ஏமாத்திட்டு கிளம்பி வந்திருக்கான்னு பாருங்களேன். மதரின் வார்த்தைகளில் அனல் தெரித்தது, ஆனாலும் அதில் பாசம்தான் தெரிந்தது. ஆமா சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை புத்தியில கிளம்பி வந்திருக்கு, விடுங்க நாங்க பாத்துக்கிறோம். அவருடைய பேச்சும் முகமும் அவர்களுடைய நல்ல குணத்தை பறைசாற்ற பவானி அன்னைக்கு மனம் அமைதி அடைந்தாலும் காலம் மோசமாக மாறியிருக்கு. இந்த காலத்துல இந்த பொண்ணு இப்படி செஞ்சு வச்சிருக்கு பாருங்க, நீங்க கொஞ்சம் பத்திரமா பார்த்து அனுப்பி வைங்க, வரட்டும் அவளை நான் பாத்துக்கிறேன் என்று அவர் கூற அதை கேட்ட செண்பகமும் நீரஜாவும் சேர்ந்தே அதிர்ந்தன. ஆஹ, வளர்த்தவர் அழைக்கிறார், எப்படி நாம் மறுத்து கூற முடியும் என்று செண்பகம் தயங்க அருகிலிருந்த நீரஜா போனை உடனே வாங்கினாள். மதர், நான் பண்ணது தப்பு தான், மன்னிச்சிடுங்க, அதுக்குன்னு இப்பவே என்ன கூப்பிடாதீங்க ப்ளீஸ். நீங்க தானே உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்க, அதிக அளவு இல்லைன்னாலும் ஓரளவு தெரிஞ்சுக்கணும் இல்லை? அந்த ஊரையும் இந்த ஊரையும் இங்கே உள்ள எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இங்கேயே இருக்கிறேனே, எனக்கு இங்கே வேலை கூட கிடைச்சிருக்கு என்று அவள் கூற உடனே கதிர் வந்த புன்னகையை கை வைத்து அடைத்தான்.
அவன் சிரிப்பை பார்த்து புரியாத பாவனை இவள் பார்க்க, என்னடா சிரிப்பு என்று செண்பகம் முறைக்க, பெரிய அம்பானிக்கு அசிஸ்டன்ட் வேலை, அது கிடைச்ச மாதிரி சொல்லவும் சிரிப்பு சிரிப்பா வந்துட்டு என்று அவன் கூற முத்துப்பாண்டியும் சிரிக்க செண்பகம் மீண்டும் முறைத்த, அவன் கிடைக்கிறான், என்கிட்ட போனை கொடுதாயி என்று வாங்கியவர், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்கம்மா, உங்க பொண்ணை பத்திரமா பார்த்துக்கிறோம். அங்கே இருக்க பிடிக்கமா தானே வந்திருக்கு, இங்கே இருக்கிற வரை இருக்கட்டும். இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சுன்னா நாங்களே உங்ககிட்ட நேரில் கொண்டு வந்து விட்டுடுறோம். நீங்கள் வேணா உங்கள் மன திருப்திக்கு இங்கே ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போங்க என்று கூட அதில் திருப்தியுற்ற அன்னை, அதெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் ஒன்றும் இல்லை, நீரஜாவிற்கு பிடிச்சதுன்னா அங்கேயே இருக்கட்டும் என்று சம்மதித்தார். பத்திரமா பார்த்துக்கோங்க, மறுபடியும் எங்காவது கிளம்பிட போறா என அவர் முடிக்க பின் நீரஜாவிடமும் பேசிவிட்டு வைத்தார். அவளை பற்றி முழு விவரமும் தெரிந்து கொண்டதில் முத்துப்பாண்டி குடும்பத்தாருக்கு மனம் திருப்தி கொள்ள, சிறுபிள்ளைத்தனமா இப்படி ஒரு காரியம் செய்துவிட்டாளே என்று மனம் பதபதைத்தாலும் பாதுகாப்பான இடத்தில்தான் மகள் இருக்கிறாள் என்று அன்னையின் மனமும் நிம்மதியுற்றது. இவள் எங்கு ஒளிந்திருக்கிறாள் என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான் ஒருவன். அவள் இல்லாத இந்த தருணத்தில் தான் அவளை எவ்வளவு நேசித்திருக்கிறோம் என்பது அவனுக்கே விளங்கியது. அவள் வரவை எதிர்பார்த்திருந்தான். ஆம், அவளை தேடி கண்டுபிடிக்கும் வெறி தோன்றவில்லை. அவள் வர வேண்டும், அவளாகவே தன்னை தேடி கண்டிப்பாக வர வேண்டும் என்று நம்பினான். அவள் இல்லாமல் தன் வாழ்க்கை வெறுமை என்றால்தான், தான் இல்லை என்றால் அவளுக்கு அப்படித்தானே இருந்திருக்க வேண்டும். அப்படித்தான் என்றால் அவளாகவே கண்டிப்பாக திரும்பி வருவாள், தன்னை தேடி வருவாள் என்று நம்பினான். தன்னை நாடியவள், தன் நேசத்திற்கு சொந்தமானவள். அவளும் தனக்கு சம்மதம் தெரிவித்ததால் தானே தன்னோடு இருக்க சம்மதித்தாள். இப்பொழுது தன்னை விட்டு விலகுவது அவ்வளவு சுலபம் என்று அவளுக்கு தோன்றிவிட்டதா? இல்லை. தன் பிரிவு அவளை பாதிக்கவில்லை என்றால் நிச்சயமாக அங்கு நேசம் இருக்க வாய்ப்பில்லை. அவள் தானாகவே வந்து சேர்வாள் என்று எண்ணியவன் வந்துதான் ஆகணும், இல்லை என்றால் கேள்வி அவனுக்குள்ளே தோன்ற, அதுக்கான பலன் கண்டிப்பா அவளுக்கு திருப்பி கொடுப்பேன் என்று அவளை நினைத்து இலகிய மனம் அவளாலேயே மீண்டும் இறுகவும் செய்தது. ஏதோ தவறு செய்கிறோமோ என்று உரித்து கொண்டிருந்த மனம் இப்பொழுது முழு திருப்தியாக உணர்ந்தான் நீரஜா. அன்னையிடம் தான் எங்கு இருக்கிறோம் என்று தெரியப்படுத்தியதால் ஏற்பட்ட மகிழ்ச்சி. கொல்லைபுறம் சென்று ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டவள் புது உற்சாக ஊற்றாக அந்த காற்று உட்புகுந்தது. அதற்கு பிறகு வந்த நாட்கள் அவளுக்கு இனிமையானதாகவே இருந்தது. காலையில் கணக்கு வழக்குகள் பார்க்க துவங்கிவிட்டால் கதிர் தன்னிடம் உள்ள தோப்பு துறவுகள் பற்றிய அதில் உள்ள வேலையாட்கள் பற்றியும் நேரிலேயே அழைத்து சென்று காட்டினான். அந்த இடங்களை எல்லாம் பார்க்கும்போது இவளுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. கண்ணிற்கு குளிர்ச்சியாகவும் இருந்தது. இடையிடையில் செல்வியின் தோழிகளோடு அரட்டை வேறு. வேலை நேரம் தவிர மற்ற நேரங்களில் கதிரவன் அதற்கு சம்மதித்திருக்க அவளுக்கு மகிழ்ச்சியே. காலையிலேயே வீடு தேடி வந்த செல்வி, இன்னைக்கு வெளியே போலாம் வரியா என்று இவளை அழைக்க, கொஞ்சம் வேலை பாக்கி இருக்குப்பா, முடிச்சுட்டு மதியத்துக்கு மேலே போலாமே.
ஒரு திண்ணையில் நீரஜாவும் மறு திண்ணையில் செல்வியும் அமர்ந்திருக்க, ஆமாம் பெரிய மன்னாரங்கம்பெனி மேனேஜர் வேலை, இதை முடிக்க கட்டி எதுவுமே நடக்காதா? இப்படியெல்லாம் நாம் இப்போ இப்படி செய்யலாம், நாம் இப்போ வெளியே போகலாம், மதியம் வந்து வேலையை பார்த்துக்கோ என்று ஆர்வத்துடன் இவள் கேட்க அவள் மறுத்து கூறும் முன், நீ தான் வெட்டியா ஊர் சுத்திட்டு பொழுத ஓட்டுற, ஒழுங்கா வேலை பார்க்குறவங்களையும் ஏண்டி கெடுக்கிற கூறிக்கொண்டபடி வெளிவந்தான் கதிர். அவனை பார்த்தவுடன் பழிப்பு காட்டியவள் திருப்பிக் கொள்ள, வீட்டில் போய் அத்தைக்கு உதவி செய், ஒரு கஞ்சி வடிக்கவாவது கத்துக்க, இல்லைன்னா போற இடத்துல மிதி வாங்க போற. எனக்கு என்ன தலையெழுத்து கஞ்சியும் கூழும் செய்யறதுக்கு? நான் கல்யாணம் பண்ணா வெளிநாட்டுக்கு தான் போவேன், அதுவும் இல்லைன்னா சென்னை மாதிரி பெரிய சிட்டிக்கு தான் போவேன். பீஸாவும் பர்கர் சவர்மாருன்னு வாங்கி ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். இந்த கிராமத்தில் கிடந்து நீங்கள் வேணா கஞ்சியும் கூழையும் குடிச்சிட்டு கடங்க. இவர்களுடைய சண்டை வழக்கம் போல ஆரம்பித்து விட்டது என்று சுவாரஸ்யத்தோடு கவனிக்க துவங்கினாள் நீரஜா. இருவரும் எலியும் பூனையும் தான். எதிரெதிர்புறம் சந்தித்து கொண்டால் சண்டை இல்லாமல் கடந்து செல்வதால் சரித்திரமே கிடையாது. இவர்கள் சண்டைக்கு நீரஜா ரசிகை என்றே கூட சொல்லலாம். வார்த்தைகளில் அடித்துக் கொள்வார்கள், கடித்துக் கொள்வார்கள். ஆனால் மனதை ரணமாக்கும் சின்ன அசைவுகள் கூட இருக்காது. நீரஜா இந்த பக்கம் வந்தவள் நீரஜா இருந்த பக்கம் வந்து அமர்ந்தவன் பீஸாவும் பர்கரும் தின்னுட்டு வயிறு கெட்டு போய் ஆஸ்பத்திரியில் கிடைக்கும் போது டாக்டர் வந்து சொல்லுவார், 2 நாளைக்கு கஞ்சி குடிக்கம்மா சரியாயிடும் அப்படின்ட்டு. என்னைக்கும் கஞ்சி தாண்டி டாப்பு, மற்றதெல்லாம் டூப்பு. ஐயோயோ வந்துட்டாரியா இயற்கை விவசாயி, இவரால் தான் விவசாயமே செழிக்க போகுது என்று கூறியபடி அவள் உள்ளே நுழைய, இவங்க முன்னதான் இவங்க சொன்னதோட எங்களுக்கு கவர்மெண்ட்ல மெடல் போட போறாங்க பாடே என்று அவனும் கூற, இதற்கு மேல் தாங்க முடியாமல் சிரித்து விட்டாள் நீரஜா. ஏன் என்பது போல் கையை விரித்து காட்டினாள் அவனிடம். சும்மா என்பது போல் ஒற்றை கண் சிமிழி விட்டு அவனும் அங்கிருந்து நகர்ந்தான். நாட்கள் இனிதே நகர ஒரு மாதமும் ஆகிவிட இவளுக்கு சம்பளமாக ஒரு குறிப்பிட்ட தொகையை முத்துப்பாண்டி கொடுக்க அதை பார்த்து மலைத்தவள் உடனே மறுத்தாள். ஏமா நீ செய்த வேலைக்கு உண்டான தொகைதானே, வாங்கிக்கோ. அவளோ மறுப்பாக தலையாட்ட, ஒருவேளை பத்தலையோ கணக்கிற்கு என்றான் கதிர். ஆம், நீரஜாவை கணக்கு என்றே கூப்பிட துவங்கியிருந்தான் கதிர். அதை அவளுமே ரசித்தாள் என்றுதான் கூற வேண்டும். அவன் கூறவும் அப்பட்டமாக பதறியவள், அப்படியெல்லாம் நான் நினைப்பேனா? இங்கே தான் தங்கி இருக்கேன், இங்கே தான் 3 வேளையும் சாப்பிட்றேன். அப்படி இருக்கும்போது நான் செய்கிற அந்த சின்ன வேலைக்கு சம்பளம்னு வேற தனியாக வாங்கிக்கிறது என் மனசாட்சியை கொன்னுடுமே. அவள் அதிர்ந்து கூற, அங்கிருந்து ஆவேசமாக ஓடி வந்தார் செண்பகம். ஆ, அது என்ன, எங்க வீட்டில் சாப்பிட்றதுக்கு நீ கணக்கு சொல்லுவியா? அதுதானே, கணக்கு கணக்கு சரியில்லையே தாடையில் கை வைத்து கதிரவன் கூற, எங்கூட்டு பிள்ளைக்கு நாங்கள் கணக்கு பார்த்தா செய்வோம், அது போல தான் உனக்கு நாங்கள் அப்படித்தான் உன்னையே நாங்கள் நினைக்கிறோம். நீ வேத்தாளாலாம் நிற்கிற போல நின்றுக்கிட்டே நிற்கிறீங்களே, சொல்லுங்க கணவரை இடிக்க. ஆமாம் ஆமாம், நீயும் என் பொண்ணு மாதிரி தான் என்று சொல்ல வந்தவரை உடனே பிடித்து தடித்தான் கதிர். அப்பா அப்பா, அப்படிலாம் எதுவும் சொல்லிடாதீங்கப்பா. என்னடா என்று பெற்றோர்கள் பார்க்க, இந்த வீட்டு பொண்ணு மாதிரின்னு வேணா சொல்லுங்க, அது போதும். உங்க அக்கா பொண்ணு மாதிரியோ இல்லை அம்மாவோட அண்ணன் பொண்ணு மாதிரியோ இருக்கட்டும், உங்க பொண்ணு மாதிரின்னு செல்வி சொல்லி தத்து எடுத்துடாதீங்க, அது சரி வராது என்று அவன் கூற, ஏன் என்று தந்தை முறைக்க மற்றவரும் சந்தேகத்துடன் பார்க்க, இல்லை சொத்துல பங்கு கேட்டு வந்துட்டா, அதுதான் கொஞ்சம் தூரத்து சொந்தமாகவே வேணா இருந்துட்டு போட்டுமேன்னு சொல்கிறேன் சொல்லிவிட்டு அவன் அசடு வழிய பெற்றோர்கள் சந்தேகம் தொடர அவன் திருட்டு விழி விழிக்க அதை பார்த்த நீரஜாவிற்கும் குழப்பம் தோன்றினாலும் சிரிப்பும் சேர்ந்தே வந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.